ಎಲ್ಲರೂ ಬಂದು ಇವತ್ತು ಎಸ್ ಪಿ ಸಾಹೇಬ್ರನ್ನ ಭೇಟಿ ಮಾಡಿದ್ವಿ. ನಿನ್ನೆ ಅವ್ರನ್ನ ಭೇಟಿ ಮಾಡಬೇಕು ಅಂತ ಕೇಳಿದಾಗ ಇವತ್ತು ಬನ್ನಿ ಹನ್ನೊಂದುವರೆಗೆ ಅಂತ ಹೇಳಿದ್ರು. ಅದೇ ಪ್ರಕಾರ ಎಲ್ಲ ಸೇವ್ ಯುನೈಟೆಡ್ ಫ್ರಂಟ್ನ ಎಲ್ಲ ಮುಖ್ಯ ಪದಾಧಿಕಾರಿಗಳು ಇವತ್ತು ಇಲ್ಲಿ ಬಂದಿದ್ರು. ಬಂದ ಮೇಲೆ ಅವರಲ್ಲಿ ನಮ್ಮ ಅಧ್ಯಕ್ಷರಾದಂಥ ಜ್ಯೋತಿ ಬಾಸ್ ಅವರ ಒಂದು ನೇತೃತ್ವದಲ್ಲಿ ಇವತ್ತು ಅವ್ರಿಗೊಂದು ಮೆಮೊರಂಡಮನ್ನು ಎಲ್ಲರೂ ಸೇರಿ ಅರ್ಪಿಸಿದ್ದೇವೆ. ಅದರಲ್ಲಿ ಏನಿತ್ತು ಅಂದರೆ, ಈ ಒಂದು ಲಕ್ಷ ಸಹಿ ಸಂಗ್ರಹಣೆ ಕಾರ್ಯಕ್ರಮವನ್ನು ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀವಿ. ಆದ್ದರಿಂದ ಮುಂದಿನ ದಿನಗಳಲ್ಲಿ ಅದನ್ನು ಬೇಗನೆ ಮುಗಿಸ್ಬೇಕು. ಮುಗಿಸಿ ಅದನ್ನು ನಮ್ಮ ಲೋಕಸಭಾ ಸದಸ್ಯರಾದಂಥ ಮಲ್ಲೇಶ್ ಬಾಬು ಅವ್ರಿಗೂ ಮತ್ತು ನಮ್ಮ ಕೆ ಜಿ ಎಫ್ ಶಾಸಕರಾದಂಥ ಶ್ರೀಮತಿ ರೂಪಕಲಾ ಶಶಿಧರ್ ಅವ್ರಿಗೂ ಸಬ್ಮಿಟ್ ಮಾಡಬೇಕು. ಏನು ನಾವು ಕೆ ಜಿ ಎಫ್ನಲ್ಲಿ ಎಲ್ಲ ಕಳ್ಕೊಂಡಿದ್ದೀವಲ್ಲ, ಅದನ್ನೆಲ್ಲ ಮರುಪಡಿಬೇಕು ಅನ್ನುವ ಒಂದು ಉದ್ದೇಶದಲ್ಲಿ ಇಟ್ಕೊಂಡು ಇವತ್ತು ಒಂದು ಲಕ್ಷ ಸಹಿ ಸಂಗ್ರಹಣೆ ಕಾರ್ಯಕ್ರಮವನ್ನು ಹಮ್ಮಿಕೊಂಡಿದ್ದೇವೆ. ಈ ಆ ಕಾರ್ಯಕ್ರಮಕ್ಕೆ ಎಸ್ ಪಿ ಸಾಹೇಬರು ನಮಗೆಲ್ಲ ರೀತಿಯಲ್ಲೂ ಸಹಕಾರ ಮಾಡ್ತೀನಿ, ನ್ಯಾಯಬದ್ಧವಾಗಿ ನೀವೇನಿದೆ ಅದನ್ನು ಮಾಡಿ, ನಾನು ನಿಮ್ಮ ಜೊತೆಗಿರ್ತೀನಿ ಅಂತ ಇವತ್ತೊಂದು ಆಶ್ವಾಸನೆಯನ್ನು ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ. ಆದ್ದರಿಂದ ನಾವು ಕೆ ಜಿ ಎಫ್ ಜನತೆಯಲ್ಲಿ ತಿರ್ಗಾ ಕೈ ಮುಗಿ ಬೇಡ್ಕೊಳ್ಳೋದೇನಂತಂದರೆ, ಈ ಒಂದು ಲಕ್ಷ ಸಹಿ ಸಂಗ್ರಹ ಕಾರ್ಯಕ್ರಮಕ್ಕೆ ತಾವೆಲ್ಲರೂ ಭಾಗಿಯಾಗಿ ಈ ಒಂದು ಕಾರ್ಯಕ್ರಮ ಏನಿದೆ, ಈ ಕಾರ್ಯಕ್ರಮ ನಾವು ಇಲ್ಲಿಗೆ ಇದು ಬಿಡುವಂಥ ಕಾರ್ಯಕ್ರಮ ಅಲ್ಲ. ಇದು ಇವತ್ತು ಲೋಕಸಭೆಗೂ ತಲುಪುತ್ತದೆ, ಇವತ್ತು ರಾಜ್ಯಸಭೆಗೂ ತಲುಪುತ್ತೆ. ನಾವು ಕೆ ಜಿ ಎಫ್ನಲ್ಲಿ ಏನೇನು ಕಳ್ಕೊಂಡಿದ್ದೀವಿ, ನಮ್ಮ ಕೆ ಜಿ ಎಫ್ ಏನು ಬೇಕು, ಇವತ್ತು ಯುವಕರೆಲ್ಲ ಇವತ್ತು ಎಷ್ಟು ಜನ ಹೊರಗಡೆ ದಿನಪಯಣಿಗಳಾಗಿ ಹೋಗ್ತಾ ಇದ್ದಾರೆ, ಅವ್ರಿಗೂ ಇಲ್ಲೇ ಕೆಲಸಗಳು ಸಿಗಬೇಕು. ಅದೇ ರೀತಿ ಇಲ್ಲಿ ಬಂದು ಒಳ್ಳೆ ಆಡಳಿತ ನಡೆಸಬೇಕು, ಒಳ್ಳೆ ಅಭಿವೃದ್ಧಿ ಆಗಬೇಕು ಅನ್ನೋ ಉದ್ದೇಶದಲ್ಲಿ ಈ ಒಂದು ಲಕ್ಷ ಸಹಿ ಸಂಗ್ರಹಣೆ ಕಾರ್ಯಕ್ರಮವನ್ನು ಆಲ್ರೆಡಿ ಫಿಫ್ಟಿ ಪರ್ಸೆಂಟ್ ಮುಗಿಸಿದ್ದೀವಿ, ಐವತ್ತು ಪರ್ಸೆಂಟ್ ಆಗಿದೆ, ನಾವು ಐವತ್ತು ಪರ್ಸೆಂಟ್ ಆಗಬೇಕು. ಅದಕ್ಕೆ ಕೆ ಜಿ ಎಫ್ ಮಹಾಜನತೆಯಲ್ಲಿ, ಅಕ್ಕ ತಂಗಿಯರಲ್ಲಿ, ತಾಯಂದ್ರಲ್ಲಿ ಎಲ್ಲರಲ್ಲೂ ಕೇಳ್ಕೊಳ್ಳೋದೇನೆಂದರೆ, ನೀವು ಈ ಸಹಿ ಸಂಗ್ರಹಣೆಗೆ ಕೋಪರೇಟ್ ಮಾಡಿ, ನೀವು ನೀವು ಸಹಿಯನ್ನು ಹಾಕಿ ನಮ್ಮನ್ನು ಬಂದು ಇದನ್ನು ಲೋಕಸಭೆಗೆ ಕಳಿಸೋ ಥರ ಮಾಡಿಕೊಡ್ಬೇಕು ಅಂತ ಈ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ನಾನು ಕೇಳ್ಕೊಳ್ತೇನೆ.
Save K G F United Front அமைப்பின் சார்பாக எல்லா நிர்வாகிகளும் நம்மளுடைய தங்கவயலினுடைய சூப்பரிண்டென்ட் அவர்களை சந்தித்து சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் அமைப்பு தங்கவயலில் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றி அவருக்கு விளக்குவதற்காக இங்கே நாங்கள் வந்தோம். ஒரு லட்சம் கையெழுத்து இயக்கம் சுமார் ஆறு மாதங்களாக தங்கவயல் முழுவதும் இன்றைக்கு கையெழுத்து இயக்கங்கள் பெறப்பட்டிருக்கிறது. அந்த கையெழுத்து இயக்கம் தங்கவயல் சுரங்கத்தினுடைய வீடுகளை அவர்களுக்கே சொந்தமாக்கப்பட வேண்டும். தங்க சுரங்க தொழிலாளர்களுடைய நிலுவைத் தொகை இருபத்தாறு ஆண்டுகளாக அவர்களுக்கு கிடைக்காமல் இருக்கிறது, அது கிடைக்க வேண்டும். பிஎம்எல் தொழிற்சாலையிலே உள்ளூர்காரர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தப்பட வேண்டும். பிஜிஎம்எல் மருத்துவமனையை புனரமைப்பு செய்ய வேண்டும். அதே மாதிரி நம்மளுடைய அரசு மருத்துவமனையை ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையாக மாற்றப்பட வேண்டும். தங்கவயலுக்கு குடிக்கின்ற தண்ணீரை அனைவருக்கும் கிடைக்கின்ற வகையிலே வேத்தமங்களா குடி தண்ணீர், எரகோல் குடிநீர் திட்டங்களை தங்கவயலிலே இணைக்கப்பட வேண்டும். முப்பத்தைந்து வார்டுகளிலே சுகாதார சீர்கேடு கெட்டிருக்கிறது, அதை சீர்படுத்தப்பட வேண்டும். எம்ஜி மார்க்கெட்டை இன்றைக்கு சரியான விதத்திலே சீரமைக்கப்பட வேண்டும் என்கின்ற பல்வேறு கோரிக்கைகளை வைத்து ஜிம்கானா மைதானத்தை டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் ஸ்டேடியமை புனரமைப்பு செய்ய வேண்டும். தினப்பயணிகள் இன்றைக்கு அல்லல் பட்டு கொண்டிருக்கிறார்கள், அவர்களுடைய வாழ்வாதாரமே இன்றைக்கு கேள்விக்குறியாகி கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு சரியான விதத்திலே ரயில் வசதியை ஏற்படுத்தி கொடுக்கப்பட வேண்டும். ஆண்டர்சன் பேட் மார்க்கெட்டை இன்றைக்கு சீரமைக்கப்பட வேண்டும். தங்கவயலில் தொழிற்சாலை வருகிறது வருகிறது என்கின்ற அந்த பூச்சாண்டித்தனத்தை மற இந்த விட்டுவிட்டு தங்கவயலிலே தொழிற்சாலைகளை ஏற்படுத்துவதற்கு இன்றைக்கு வேலை செய்யப்பட வேண்டும் என்று மத்திய அரசை என்னுடைய பகுதியாக இருப்பதால் அன்றைக்கு மாவட்ட எம்பி மல்லேஷ் பாபு அவர்களுடைய முன்னிலையிலே இந்த கையெழுத்து இயக்கம் துவக்கப்பட்டது. இந்த கையெழுத்து இயக்கம் இந்த மாதம் இருபத்தி எட்டிலே நிறைவு செய்து இந்த கையெழுத்து இயக்கத்தை மத்திய அரசிற்கு சமர்ப்பிக்கின்ற ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சியை நடத்துகின்ற விதத்திலே மார்ச் ஒன்னாம் தேதி தங்க வயலே கருப்பு மயமாக மாற்றப்பட வேண்டும். தங்க வயலே பிளாக் டே என்கின்ற அந்த கருப்பு தினத்தை இருபத்தி ஆறு ஆண்டுகளாக இன்றைக்கு நம்மை அலைகழித்து கொண்டிருப்பவர்கள் எத்தனையோ ஆட்சி மாறுந்தது, எத்தனை எம்எல்ஏக்கள் வந்தார்கள், எத்தனை எம்பிக்கள் உருவானார்கள், ஆனால் நகர சபைகள் அதிகாரத்திற்கு வந்தது, ஆனால் நம்மளுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படவில்லை. இன்னும் எத்தனை ஆண்டுகள் நாம் இப்படியே கிடப்பது என்பதை மத்திய மாநில அரசுகளுக்கு திரும்பி பார்க்கின்ற வகையிலே கோலார் தங்க வயலில் save K G F United Front அனைத்து அரசியல் கட்சிகளையும் ஒருங்கிணைத்த இந்த அமைப்பு மிகப்பெரிய கருப்பு தினம் பிளாக் டே என்கின்ற அந்த நாளை அனுசரிக்கின்ற வகையில் கோலார் தங்க வயலில் வீடு வீடாக கருப்பு கொடியேற்ற வேண்டும், கருப்பு சட்டை அணிய வேண்டும். அந்த மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை இந்த கையெழுத்து இயக்கத்தை இந்த மாவட்டத்தினுடைய எம்பி மல்லேஷ் பாபு அவர்களுக்கு வழங்குகின்ற நிகழ்ச்சியோடு அந்த ஒன்னாம் தேதி தங்கவயலிலே நடைபெற இருக்கின்றது. அதனால் சட்ட ஒழுங்கை பாதுகாக்கின்ற விதத்தில் எதற்காக ஏன் இந்த பிளாக் டே நடத்துகின்றோம், எங்களுடைய நோக்கம் என்ன, சேவ் கேஜிஎஃப் அமைப்பு என்ன நோக்கத்தோடு செயல்படுகிறது என்பதை இந்த மாவட்டத்தினுடைய இந்த தொகுதியினுடைய இந்த கோலார் மாவட்டத்தினுடைய எஸ்பியாக இருக்கக்கூடிய அவரை சந்தித்து எங்களுடைய நோக்கத்தையும் செயல்பாட்டையும் நாங்கள் யார் என்பதையும் இன்றைக்கு அவருக்கு தெரிவித்திருக்கிறோம். சட்டத்திற்கு உட்பட்டு ஜனநாயக அடிப்படையிலே நாங்கள் அந்த கருப்பு தினத்தை அனுசரிக்கின்றோம். அன்று அதற்கு உங்களிடம் நாங்கள் முன்பாகவே இந்த நோக்கத்தை எங்கள் தெரிவிக்கிறோம் என்பதை இன்றைக்கு அவருக்கு தெரிவித்தோம். சட்ட ரீதியாக ஜனநாயக ரீதியாக உங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி நீங்கள் உங்கள் நிகழ்ச்சியை நடத்தலாம் என்கின்ற வார்த்தையை கூட அவர் இங்கே சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையில் கோலார் தங்கவயல் மக்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். நம் மண் அழிந்து கொண்டிருக்கிறது, நம் பிள்ளைகளுடைய எதிர்காலம் அழிந்து கொண்டிருக்கிறது. இங்கே தொழிற்சாலை இல்லை, குடிக்க தண்ணீர் இல்லை, இந்த தங்க சுரங்க வீடுகள் சொந்தமாக்கப்படவில்லை, நம் பிஎம்எல்லிலே நம்மளுக்கு வேலை இல்லை, நம் ஊரிலிருந்து பெங்களூருக்கு செல்வதற்கு இன்றைக்கு சரியான விதத்திலே இன்றைக்கு ரயில் வசதி இல்லை, கல்வி இல்லை, இன்றைக்கு மறுக்கப்படுகிறது, மறைக்கப்படுகிறது. இதை உணர்ந்து ஒவ்வொருவரும் இந்த பிளாக் டேவிலே பங்கேற்க வேண்டும். நீங்கள் முன்வந்து தானாக முன்வந்து இந்த கையெழுத்து இயக்கத்தை நிறைவு செய்கின்ற வரையிலே இன்னும் எல்லோரும் பதினாறு வார்டுகளில் இருக்கக்கூடிய தங்க சுரங்க பகுதிகள் இன்றைக்கு எல்லாரும் தாய்மார்கள், பெரியோர்கள், மாணவர்கள் இந்த இயக்கத்திலே கலந்து கொண்டு கையெழுத்திட வேண்டும். Save K G F United Front வீதி வீதியாக இந்த இயக்கத்தை இந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள் மிகப்பெரிய ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டு உங்கள் வீட்டருகிலே வருகின்றோம், நீங்கள் கையெழுத்திடுங்கள். நமது கோரிக்கை மத்திய அரசு மாநில அரசு திரும்பி பார்க்கின்ற வகையிலே அந்த மார்ச் ஒன்னாம் தேதி நடக்கின்ற இந்த கையெழுத்து இயக்கத்தை முடிவு செய்து அரசுக்கு அனுப்புகின்ற அந்த நிகழ்ச்சி மிகப்பெரிய ஒரு திருப்புமுனை நிகழ்ச்சியாக மாற்றப்பட வேண்டும் என்று save K G F United Front அமைப்பின் சார்பாக எங்களுடைய அனைத்து ஆபீஸ் பேரர்களின் சார்பாகவும் அங்கத்தினர்களின் சார்பாகவும் ஆலோசகர்களின் சார்பாகவும் மிக பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த கையெழுத்து இயக்கத்தை வெற்றி பெற செய்வோம். மார்ச் ஒன்று அந்த பிளாக் டேவை வெற்றி பெற செய்வோம் என்று உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன்.